உழவர் ஏறடிக்கும் சிறுகோளே மன்னனது ஆட்சியை நடத்தும் செங்கோல் என்பவர் கம்பர். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏன் சிறப்பா வைகறையில் வைகை தமிழ் தேர்வு எழுதி போயிட்டே இருக்கோம். கடத்த புது புத்தகத்தில் ஆரம்பிச்சு பழைய புத்தகத்தை முடிக்கும் தருவாயில் இருக்க. அடுத்து ரிவிஷன் டெஸ்ட்ல வர ஆரம்பிக்க போகுது. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பழைய 7ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல 4வது, 5வது, 6வது இயல், அதாவது செகண்ட் டேர்ம்ல இருக்கக்கூடிய ஒரு 20 வினாக்களை தான் நம்ம பார்க்க போறோம். சிறப்பானது 7வது தேர்வு எழுதிருக்கீங்க, சரிங்களா? நிறைய தகவல்கள் பழைய புத்தகத்துல இருக்கு. அதெல்லாம் நீங்க கரெக்டா ஞாபகத்துல வச்சுக்கணும். ஏன்னா பழைய குரூப் 4 எக்ஸாம்லாம் ஒப்பிடுற போது பழைய புத்தகத்துல இருந்து நிறைய வினாக்கள் வந்திருக்கு. அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு கரெக்டா பார்த்துட்டே வாங்க, ஈஸியா அடிச்சிடலாம். நம்பிக்கை உண்டா எதுவுமே நம்மளால முடியும். அந்த நம்பிக்கையோட தொடர்ச்சியா படிங்க. இன்னும் ஒரு மாதம் நெருக்கி தான் இருக்கு, சரிங்களா? 32 31 நாள் தயா இருக்கு. தைரியமா இருங்க, பாத்துக்கிறோம், சரிங்களா? வினாக்களுக்குள்ள போலாமா? அதற்கு முன்ன பாத்தீங்களாக்கா நம்ம கணினில சிறப்பா வந்து என்னப்பா SUB INSPECTOR தேர்வு ஜூன் மாதம் வரப்போறதை முன்னிட்டு வகுப்புகள் சிறப்பா நடந்துருக்கு. வாய்ப்பு இருக்க மாணவர்களை கண்டிப்பா சேர்ந்து பயன்பெறுங்க, சரிங்களா? இன்னைக்கு முதல் வினா என்ன வினா அப்படின்னு பாத்தீங்களாக்கும், எந்த நூலை கற்பதின் மூலம், சரிங்களா? 5 மணி ஆயிடுச்சு, நேரம் ஓடிட்டே இருக்கும், யாருக்காகவும் காத்திருக்காது. அதனால நம்மளும் அதுக்கு ஏத்தாப்புல ஓடிட்டே இருக்கணும், சரிங்களா? எந்த நூலை கற்பதின் மூலம் மனத்தில் உள்ள அறியாமை நீங்கி அவனை குன்றில் மேலிட்ட விலங்காக சமுதாயத்தில் விளங்க செய்யும். ஒருத்தர் எந்த நூலை படிச்சானாங்க அவனுக்குள்ள அறியாமை நீங்கி அவனை குன்றின் மேலிட்ட விளக்கு, குன்றின் மேல ஒரு மலையில இருக்க விளக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அப்படி போல அவனை பிரகாசமா தெரிய வைக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. சொல்லுங்க. எல்லாமே நீங்க படிச்ச ஒன்றுதான்ப்பா, சரிங்களா? எதுவும் புதுசாலாம் ஒண்ணும் கேட்கல, நிதானமா பதில் சொல்லுங்க, சரிங்களா? பாத்துருமாப்பா ஆன்சர் சூப்பர்யா. நிறைய பேர் சரியா ஆன்சர் கொடுத்துருங்க. என்ன ஆன்சரியா? திரிகடுகம் தான், சரிங்களா? 3 3 அப்படின்னு ஒவ்வொரு பாடலையும் முடியும். சுக்கு, மிளகு, திப்பிலி 3 மருந்து பொருள்கள் இருக்குது. அது போல ஒவ்வொரு 3 3 அறக்கருத்து தூயவர் செயல்கள் அப்படின்னு ஒவ்வொரு செயல்களா பல சில கொடுத்திருப்பாங்க. இந்த திரிகடுகம் 18 கீழ்கணக்கு நூல்களை ஒன்று, 100 பாடல்களை கொண்டது. எழுதியவர் யாரு? நல்லாதனார். திருநெல்வேலி மாவட்டம் திருத்து என்ற ஊரில் பிறந்தவர். இவர் ஒரு போர் வீரராக இருந்திருக்கலாம் என்று பாயிரம் குறிப்பிடுகிறது. இந்த திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி இது மூன்றுமே 18 கீழ்கணக்குல மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். முதுமொழி காஞ்சி என்னப்பா? 18 கீழ்கணக்கு நூல்களை ஒன்று. அதுல எத்தனை பாடல்கள் இருக்கு? 100 பாடல்கள் இருக்கு, சரிங்களா? முதுமொழி காஞ்சியில் 100 பாடல்கள் இருக்கு. அதே மாதிரி ஆசார கோவை, சரிங்களா? ஆசார கோவையிலும் 100 பாடல்கள் இருக்கு. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு பார்த்திருப்போம். முதுமொழி காஞ்சி எழுதியவர் யாருப்பா? கூடலூர் கிழார் எழுதியிருப்பாரு, சரிங்களா? ரைட். அப்ப எந்த நூலை கற்பது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா திரிகடுகத்தை கற்ற அறியாமை நீங்கி அவனை குன்றின் மேலிட்ட விலங்காக விளக்க செய்யும், விலங்காக விளங்க செய்யும், சரிங்களா? அடுத்து ரெண்டாவது வினாவுக்கு போயிடலாம். ரெண்டாவது வினா என்ன கொடுத்திருக்காங்க? ஒரு அற்புதமான ஒரு வாசகம்.
தாய்மொழியை வளமுறச் செய்வதற்கு தேவையானவை தங்கள் தாய்மொழியில் உள்ள பற்றும் மதிப்பும் தானே தவிர ஆங்கில அறிவு இல்லை. சரிங்களா? நம்ம மொழியை காப்பாற்ற நம்ம மொழியில் இருக்க பற்று மதிப்பு இருந்தா போதும், அதுக்கு இன்னொரு மொழியினுடைய அறிவு இருக்க வேண்டியெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னவர் யாரு? ஜெகதீஷ் சந்திரபோஸ், BC Rai, காந்தியடிகள், மதன் மோகன் மாளவியா. யாருப்பா? சரிங்களா? சொல்லுங்க. தாய்மொழி பற்றை பத்தி ஒரு அற்புதமான ஒரு கடிதம் இருக்கும். சரிங்களா? பழைய 7வது புத்தகத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல அதை வளமுறை செய்வதற்கு தங்கள் தாய்மொழி, நம்ம தாய்மொழி மீது பற்று இருக்கலாம் அல்லது மதிப்பு தான் இருக்கணுமே தவிர ஆங்கில அறிவுலாம் தேவையில்லைங்க அப்படின்னு சொன்னது யாரு? சூப்பர்ப்பா, நிறைய பேர் சரியா ஆன்சர் கொடுத்துருக்கீங்க. யாரு தான்? நம்ம காந்தியடிகள் அவர்கள் தான் அற்புதமா சொல்லியிருப்பாரு. சரிங்களா? இதுல பாத்தீங்களாக்கா ஜெகதீஷ் சந்திரபோஸ், BC Rai, Madan மோகன் மாளவியா இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? தாய்மொழி வழியில படிச்சு பெரிய ஆளா இருக்காங்க. அதனால நம்ம இதுல BC Rai, Jagadish Chandra Bose போல பாத்தீங்களாக்கா நிறைய பேர் தமிழ் தாய்மொழி வழியில படிச்சிருந்தா உயர்ந்திருப்பாங்க அப்படின்னு யாரு என்ன சொல்லுவாரு? நம்ம காந்தியடிகள் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அதே மாதிரி மதன் மோகன் மாளவியான் பேச்சு வெள்ளியை போல ஒளிவிட்டாலும் அவருடைய பேச்சு தங்கத்தை போல ஒளி வீசுகின்றது அப்படின்னு யார் சொல்லியிருப்பா? காந்தியடிகள் சொல்லியிருப்பா. அது மதன் மோகன் மாளவியா யாருப்பா? இந்து பனாரஸ் பல்கலைக்கழகத்தை நிறுவியவர். 44வது பாரத ரத்னா விருது பெற்றவர் யாரு? மதன் மோகன் மாளவியா தான். 45 வாஜ்பாய் வாங்கியிருப்பாரு. அதுக்கடுத்து ஒரு 3 பேர் வாங்கியிருக்காங்க. CD Deshmukh, Hasan Bubarisha, Pranab Mukherjee. 2023 ஒரு 5 பேர் வாங்கியிருக்காங்க. மொத்தம் 53 பேர் பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காங்க. நான் வச்சுக்கணும். தாய்மொழி தினம் என்னப்பா? உலக தாய்மொழி தினம் என்னைக்கியா? பிப்ரவரி 21. உலக தாய்மொழி தினம் பிப்ரவரி 21. சரிங்களா? நாளை என் தாய்மொழி இறக்குமானால் இன்றைய நான் இறந்து விடுவேன் என்று சொன்னவர் யாருன்னா ரசூல் கம்சதோவ். அடுத்து பாத்தீங்களாக்கா மூன்றாவது வினா. மூன்றாவது வினா என்ன பெறுவாங்க? காரண சிறப்பு பெயர் எது? தென்னை மரம், வளையல், முக்காலி, பனை. எது காரண சிறப்பு பெயர்? காரண பெயர், இடுகுறி பெயர் பார்த்திருப்போம். அதுல நான் கேட்டது காரண சிறப்பு பெயர். 4 சொல் இருக்கு. தென்னை மரம், வளையல், முக்காலி, பனை. சொல்லுங்க, எதுப்பா காரண சிறப்பு பெயர்? கடகடன்னு பார்த்து ஆன்சர் அடிச்சுட்டே வாங்கயா, நம்பர் போட்டு ஆன்சர் கொடுத்துட்டே வாங்க. சரிங்களா? காரண சிறப்பு பெயர் எது? சரிங்களா? ஆன்சர் பார்த்துருமாயா? சூப்பர். சரிங்களா? இப்ப தென்னை மரம், மரம் என்பதுனாப்பா இடுகுறி பெயர். அப்ப காரணத்துக்குள்ளே வராது. அப்ப இடுகுறி பெயரு, அதுல தென்னைன்னு தனித்துவமா சொல்றதுனால இது இடுகுறி சிறப்பு பெயர்ல வரும். என்னப்பா வரும்? இடுகுறி சிறப்பு பெயர்ல வரும். அதே மாதிரி பனையும் அதே மாதிரிதான். பனை மரம் இடுகுறி சிறப்பு, இடுகுறி பெயரு. பனை மரத்தை மட்டும் தனித்து சொல்றதுனால இடுகுறி சிறப்பு பெயர் வந்துடும். முக்காலி, 3 கால்கள் இருப்பதனால முக்காலி, அதனால அது காரண பெயர்ல வந்துடும். வளையல், இதான் என்னப்பா காரண சிறப்பு பெயர். ஏன்னா வளைந்து இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம அணிய மாட்டோம். வளையலை மட்டும் அணிஞ்சிருக்கனால வளையல் என்ன பெயர்ப்பா வரும்? என்ன பேரு? காரண சிறப்பு பெயர்ல வரும். சரிங்களா? தமிழ்ல எந்த பெயர்கள்ப்பா அதிகம்? காரண பெயர்கள். எந்த பெயர்கள்ப்பா குறைவு? இடுகுறி பெயர்கள் குறைவு. அற்புதமான ஒரு இலக்கண பகுதி இது. ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான பகுதி, ஈஸியா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா? ரைட்டு.
அடுத்து நாலாவது வினா, இறைவன் மண் சுமந்ததற்காக இரங்கல் தெரிவித்து பாடிய நூல். திருவாரூர் மும்மணிக்கோவை, திருவாரூர் திருவிளையாடற் புராணம், திருவாரூர் நான்மணி மாலை, மும்மணிக்கோவை. சொல்லுங்க, இறைவன் மண் சுமந்ததற்கு. சரிங்களா? அழகா நம்ம அந்த பாடல் கொடுத்திருப்பாங்க பாருங்க. இறைவன் மண் சுமந்ததற்கு. சரிங்களா? இறைவன் மண் சுமந்ததற்கு இரங்கல் தெரிவித்து பாடிய நூல் எதுப்பா? சூப்பர், நிறைய பேர் சரியா சொல்லிட்டு இருக்கீங்க. திருவாரூர் நான்மணி மாலை, குமரகுருபர் பாடிதான். என்பணிந்த தென்கமலை ஈசனார் பூங்கோயில் அப்படின்னு அந்த பாடல் அற்புதமா வரும். எந்த கிழவிக்காகப்பா? வந்தி கிழவிக்காக மண் சுமந்திருப்பாரு. அப்ப வைகை ஆத்துல வல்லம் போறதுனால அப்ப வந்தி கிழவி அந்த பாண்டிய மன்னன் பிட்டுக்காக மண் சுமந்திருப்பாரு. அங்க மண்ணு அள்ளி போடாம விளையாண்டுட்டு இருப்பாரு. பாண்டிய மன்னன் பெரம்பெடுத்து ஒரு அடி அடிச்சிருவாரு. அது உலகத்தில் உள்ள எல்லா உயிர்கள் மீது பட்டதுன்னு சொல்லுவாங்க. அது சொல்லக்கூடிய இரங்கல் தெரிவித்து பாடியக்கூடிய நூல் இருந்தா திருவாரூர் நான்மணி மாலை. திருவாரூர் மும்மணி கோவையை பாடியாரு சேரமான் பெருமாள் நாயனார். சேரமான் பெருமாள் நாயனார் என்பவர் தான் திருவாரூர் மும்மணி கோவையை பாடியவர். திருவிளையாடல் புராணம் தெரியும், பரஞ்சோதி முனிவர் பாடியது. 64 திருவிளையாடல்கள்ல ஒன்று. 64 திருவிளையாடல்கள 64 படலங்கள்ல சொல்லும். 3 காண்டம், 64 படலங்கள், 3363 விருத்தப்பாக்களை கொண்டது திருவிளையாடற் புராணம். சரிங்களாயா? சூப்பர்யா. அடுத்து பாங்க அஞ்சாவது வினா போயிடலாம். வாணிதாசன் பிறந்த ஊர். சரிங்களா? எளிமையான வினா சொல்லுங்க. திருவாரூர், வில்லியனூர், மருதூர், வேலூர். வாணிதாசன். சரிங்களா? தமிழ்நாட்டின் வேட்சுவர், தமிழ்நாட்டு தாகூர், கவிஞரேறு, பாவலர்மணி என்றெல்லாம் அழைக்கப்படுவர் யாருப்பா? வாணிதாசன். வாணிதாசன் பிறந்த ஊர் எது? சொல்லுங்க. சூப்பர் சூப்பர், நிறைய பேர் சரியா ஆன்சர் கொடுத்துட்டீங்க. மகிழ்ச்சியா. எதுப்பா ஆன்சரு? அற்புதம் ஐயா. சரிங்களா? என்னது அழகானது? வில்லியனூர். வில்லியனூர்ல, புதுச்சேரி அடுத்த வில்லியனூர்ல தான் பிறந்திருப்பார். யாரு? நம்ம வாணிதாசன் அவர்கள். சரிங்களா? திருவாரூர்னு நம்ம ஞாபகம், ஆசியாவில மிகப்பெரிய தேர் எங்க இருக்கு? திருவாரூர் இருக்கு. அதே மாதிரி ராமலிங்க வள்ளலார். சரிங்களா? பிறந்த ஊர் எதுப்பா? சிதம்பரம் மாவட்டம் மருதூர்ல பிறந்திருப்பாரு. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கப்பா இருக்கு? வேலூர்ல இருக்கு. திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கப்பா இருக்கு? வேலூர்ல இருக்கும். ஞாபகத்துல வச்சுங்க. 2006ஆப்பா திருவள்ளுவர் பல்கலைக்கழகம்? 2006 2009 கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது வினா என்ன வினா அப்படின்னு பாத்தீங்களாக்கு திருவாரூர் நான்மணி மாலை. சரிங்களா? அந்த இறைவன் மண் சுமந்திருக்கு இரங்கல் தெரிவித்து பாடியது திருவாரூர் நான்மணி மாலை. வேறுபட்டது எது இதுல? வெண்பா, கட்டளை கலித்துறை, வஞ்சி விருத்தம், ஆசிரியப்பா. சொல்லுங்க. இதே ஒரு தடவை டிஎன்பிஎஸ்சில கேட்டிருக்காங்கயா, நான் வச்சுங்க, அதை இன்ட்டு போட்டு வச்சுங்க. சரிங்களா? கேட்டிருக்காங்க. திருவாரூர் நான்மணி மாலை. இந்த நான்மணி மாலை எங்கேயும் வரும்? சிற்றிலக்கியங்கள் 96 சிற்றிலக்கியங்கள்ல ஒன்று வரும். சரிங்களா? வெண்பா, கட்டளை கலித்துறை, வஞ்சி விருத்தம், ஆசிரியப்பா. சரிங்களா? எதுப்பா ஆன்சரு? சூப்பரியா. வேறுபட்டது எது எது வராது அப்படின்னு பாத்தீங்களா? எதுப்பா? அருமை ஆன்சர் சொல்லிட்டீங்க. சீதாப்பா ஆன்சரு. வெண்பா, கட்டளை கலித்துறை, ஆசிரிய விருத்தம், ஆசிரியப்பா. இது 4 விரவி வர பாடப்படுவதுதான் என்னது? திருவாரூர் நான்மணி மாலை. எப்படி நவமணிகள் முத்து, பவளம், மரகத, மாணிக்க, வைரம், வைடூரியம், கோமேதகம், புட்பராக, ரத்தினம். அதுல முத்து, பவளம், மரகத, மாணிக்கம் போல 4 வகை பாக்களால் ஆக்கப்பட்டதா எது? திருவாரூர் நான்மணி மாலை. அழகா நம்ம குமரகுருபரர் பாடியிருப்பாரு. சரிங்களா? ரைட்டு. குமரகுருபரர் எந்த ஊருக்காரப்பா? திருவைகுண்டத்தை சேர்ந்தவர். சண்முக சிகாமணி கவிராய சிவகாம சுந்தரி அம்மையாருக்கு மகனாக பிறந்திருப்பாரு. 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நீதிநெறி விளக்கம், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், கந்தர் கலிவெண்பா, சகலகலாவல்லி மாலை, மதுரை கலம்பகம், இதெல்லாம் யார் எழுதினது? காசி கலம்பகம் எல்லாமே யார் எழுதியிருப்பா? நம்ம குமரகுருபரர் எழுதியிருப்பாரு. சரிங்களா? அடுத்து ஏழாவது வினா போயிடலாம். ஏழாவது வினா என்னையா இருக்கு? நம்ம பதிப்பகத்தினுடைய புத்தகங்கள் பாக்குறதுக்கு ஏழாவது கேள்வி பார்க்கணும் முன்னாடி நம்ம கணியன் பதிப்பகத்துல அனைத்து போட்டித் தேர்வுகளுக்குமான புத்தகங்கள் வந்து நம்மளுக்கு இணைய வாயிலாகவும் கிடைக்குது, நேரடியாகவும் நீங்க தள்ளுபடி விலையில வாங்கிக்கலாம். கண்டிப்பா நம்ம அடிப்படை சொத்து புத்தகம் தான். புத்தகம் வாழ்வில் சாகா வரம் பெற்றவை புத்தகங்களே அப்படின்னு கதையை சொல்வாரு. அதனால சாகா வரம் பெற்ற இந்த புத்தகங்களை வாங்கி படிக்கணும், நம்ம அறிவை பெருக்கணும். சரிங்களா? அடுத்து வேணா பாத்தீங்கன்னா ஏழாவது வேணா, மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு என்று குறிப்பிடும் நூல் எது? பதிற்று பத்து, சிலப்பதிகாரம், பரிபாடல், சிறுபாணாற்றுப்படை. சரிங்களா? நிறைய விஷயங்கள் பார்த்துட்டான், அதனால கட கட கடன்னு ஓடிட்டு இருக்கோம். சரிங்களா? பார்த்துக்கே வாங்க. மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புரையிஞ்சி இருப்புவில் இதழகத்தனைய தருவம் இதழகத்தை அரும்புகுட்டனைத்து அண்ணல் கோயில் அப்படின்னு எந்த நூல் சொல்லலாம்? சூப்பரியா, நிறைய பேர் ஆன்சர் சொல்லிட்டீங்க, அதனால முதல் பாடல் சொல்லிட்டேன். யாரு? பரிபாடல்லாம் சொல்லுது. எட்டு தொகை நூல்ல பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுப்பா? பரிபாடல். 70 பாட்டு இருக்கும், அதுல 24 பாட்டு தான் கிடைச்சிருக்கும். சரிங்களா? அதுதான் வந்து மாய மதுரையை தாமரை மலரோடு ஒப்பிட்டு சொல்லும். சரிங்களா? சேரர்களை பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னா பதிற்று பத்து சொல்லலாம். சிலப்பதிகாரம் தான் நம்மளுக்கு பதிவேலு வெறியா மதுரை, மதுரை மூதூர், தென் தமிழ்நாட்டு தீதூதூர் மதுரை அப்படின்னு மதுரையை பத்தி நிறைய சொல்லக்கூடியது எதுன்னா சிலப்பதிகாரம் சொல்லியிருக்கோம். சிறுபாணாற்று படையில நல்லூர் நத்தத்தனார் என்ன சொல்லியிருப்பாரு? தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நன் மதுரை. என்னப்பா மகிழ் நன் மதுரை என்று குறிப்பிடும் நூல் எதுனா சிறுபாணாற்றுப்படை. சரிங்களா? கடையெழு வள்ளல்களை பற்றி குறிப்பிடும் நூல். சரிங்களா? அடுத்து எட்டாவது வினாவுக்கு போயிடலாம். எட்டாவது வினா என்ன இருக்கு? பொறுத்துக. சரிங்களா? அந்த பொறுத்துக அந்த மதுரை பாடத்துல கொடுத்திருப்பாங்க எந்தெந்த வீதிகள். சரிங்களா? அந்த வீதிகள் அடிப்படையில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பழைய புது புத்தகம் பார்க்கும்போது ஏழாவதுல படிச்சிருப்போம். சரிங்களா? திருநெல்வேலி பாடத்துல அங்க வீதிகள் இருந்திருக்கு. அக்கசாலை, கூளைக்கடை தெரு, காவற்புரை தெருன்னு அங்க படிச்சிருப்போம். காவற்புரை தெருன்னா சிறைச்சாலை, கூளைக்கடை தெருன்னா தானியம், அக்கசாலைன்னா பொன் நாணயங்கள் அச்சிடக்கூடியம்னு படிச்சிருப்போம். அதே மாதிரி மதுரையில் இருந்த வீதிகளை பத்தி இன்னைக்கு நம்ம மேல மாசி வீதிகள், ஆவணி வீதிகள் எல்லாம் நம்மளுக்கு இருக்கு. அதுல நம்ம வணிக ரீதியா அன்னைக்கு இருந்த வீதிகள் தான் பொன் வீதி, மன்னவர் வீதி, மறையவர் வீதி, அறுவை வீதி, கூல வீதி. இல்ல கூல வீதி இல்ல, மீத 4 வீதி கொடுத்துருக்கேன். ஆன்சரை பொறுத்துங்க. இங்கிட்டு மன்னவர் வாழும் வீதி, அந்தணர் வீதி, ஆடைகள் விற்கும் வீதி, பொற்கடை வீதி. சரிங்களா? சொல்லுங்கய்யா. சூப்பர்ப்பா, கரெக்டா பொத்துங்க. அப்படியே ஆன்சர் இருக்கு. எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால் மாதிரி அந்த வார்த்தையை பார்த்தாலே நீங்க அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். என்ன அப்ப இதெல்லாம் அடிச்சு நொறுக்கிற வேணாமா? என்னப்பா சூப்பர்யா, பாத்துருமாயா. இப்ப பொண்ணுன்னா என்ன? தங்கம். பொற்கடை வீதி, மன்னவர், இந்த இருக்கு மன்னவர் வாழும் வீதி. மறையவர், மறையவன் யாரு? அந்தணர். அறுவை, அறுவைன்னு என்னப்பா? ஆடைகள் விற்கும் வீதி. அப்ப 4 சரியா? 4 1 சரிங்களா? 2 3 எங்கப்பா ஆன்சருக்கு? 7 ஆன்சருக்கு அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? இல்ல பாடப்புத்தகத்துல இன்னொன்னு கொடுத்துருப்பாங்க, கூல வீதினா தானியங்கள் விற்கக்கூடியது. திருச்சியிலிருந்து மதுரைக்கு கூலவாணிகம் செய்ய வந்ததுனாலதான் அந்த பட்டப்பெயர் தாங்கி மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் என்று ஆயிருப்பாரு. சரிங்களா? அடுத்து 9வது வினா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உயரமான தெற்கு கோபுரத்தில் உள்ள சுதை உருவங்கள் என்ன எத்தனைன்னு கேட்கிறாங்க. சரிங்களா? மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல 4 பெரிய கோபுரங்கள் இருக்கு. அதுல பழமையான கோபுரம் கிழக்கு கோபுரம், உயரமான கோபுரம் தெற்கு கோபுரம். 160.9 அடி நம்ம தெற்கு கோபுரம். சரிங்களா? அதுல எத்தனை சுதை உருவங்கள் இருக்குன்னு கேட்கிறாங்க. 1511, 1521, 1531, 1541. சரிங்களா? சொல்லுங்க. சரிங்களா? நம்ம திருக்குறள் அரங்கேற்றப்பட்ட இடம் இதுதான். சரிங்களா? சங்க பலகையை வச்சு பண்ணியிருப்பாங்க நம்ம மீனாட்சி அம்மன் கோயில. 1330 திருக்குறளை நம்ம பொற்றாமரை குளத்தை ஒட்டி கல்ல என்ன செஞ்சிருக்காங்க, செதுக்கி வச்சிருக்காங்க. போனா எல்லாத்தையும் பார்க்கணுமியா. சரிங்களா? அதே மாதிரி நாயக்கர்களுடைய சிற்பக்கலைக்கு சிறந்த ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. சரிங்களா? மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள இது எல்லாமே நம்ம சிறப்பா இருக்கும். ஒவ்வொன்றுமே ஒரு கதை பேசும். மதுரையில ஒவ்வொன்றுக்கும் காரணம் உண்டு, ஒவ்வொன்றுக்கும் வரலாறு உண்டு, இலக்கியம் உண்டு. தன்னிகரில்லா தமிழோடு இருக்கு மதுரை. அதனாலதான் தென்னிந்தியாவின் ஏதென்ஸ் எதை சொல்றோம், மதுரையை சொல்றோம், தூங்கா நகரம் சொல்றோம், திருவிழா நகர் என்று எல்லாமே அடிக்கிற. மதுரை என்ற சொல்லுக்கு பொருள் என்னப்பா? இனிமை. எத்தனை உருவங்களா இருக்குப்பா? சூப்பர்ப்பா. 1511 சுதை உருவங்கள் இருக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில தெற்கு கோபுரத்துல 160.9 அடி சுதை உருவங்கள் 1511. சரிங்களா? அடுத்து 10வது வினா போயிடலாம். வீரத்துறவி என்று அழைக்கப்படுவர் யார்? புக் பேக்ல இருக்கு, நீங்க படிச்சிருந்தீங்களா கடிப்பீங்க. சரிங்களா? வீரத்துறவி வள்ளலார், இளங்கோவடிகள், விவேகானந்தர், வீரமாமுனிவர். சொல்லுங்க. வீரத்துறவி யாருப்பா? சூப்பர்யா, பார்த்தோன்னே அடிச்சிட்டீங்க நிறைய பேரு. எளிமையான ஒரு வினாதான். சரிங்களா? வீரத்துறவி யாரையா? அருமையா. சரிங்களா? இப்ப வள்ளலார் என்னப்பா சொல்லுவான்? புரட்சி துறவி. ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சில கேட்ட கேள்வி, சைடு கட்டிங்ல இருக்கு. புரட்சி துறவி என்று அழைக்கப்படாரெல்லாம் கொடுக்கல. பழைய 10th புத்தகத்தை எடுத்து பாருங்க. புரட்சி துறவின்னு போட்டு வள்ளலாரை பத்தி குறிப்பு கொடுத்திருப்பாங்க, கேட்டிருந்த கொஸ்டின். இளங்கோவடிகள்லாம் சமய வேறுபாடற்ற துறவி. அதே 10th புத்தகத்துல சிலப்பதிகாரத்துல வரும் சமய வேறுபாடற்ற துறவி. விவேகானந்தர் என்ன துறவிப்பா? வீரத்துறவி. ஆன்சர் என்னயா? வீரத்துறவி யாரு? விவேகானந்தர். வீரமாமுனிவர் என்னது? இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அவரு? தூய துறவி. 4 துறவி வந்திருக்காப்பா, ஞாபகத்துல வச்சிருக்குன்னு அழகா தொகுத்து கொடுத்துருக்கேன். மறக்கவே கூடாதியா, எப்பயும் மாறக்கூடாது. பரீட்சை கழிச்சு மாறக்கூடாது, செத்தாலும் மாறக்கூடாது. சரிங்களா? அப்படி இருக்கு நம்ம தமிழ். சரிங்களா? வீரமாமுனிவரை தூய துறவின்னு சொல்லுவோம். இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை சந்தா சாஹிப் கொடுத்திருப்பாரு. அந்த இஸ்மத் சன்னியாசி என்பது பாரசீக மொழி சொல்ற தமிழ்ல தூய துறவி என்று பொருள். சரிங்களா? அடுத்து 11வது வினா போயிடலாம். மருதகாசி பெற்றோர் பெயர் என்ன பேருப்பா? சொல்லுங்க. திரைக்கவி திலகம், சரிங்களா, என்று அழைக்கப்படுவர் மருதகாசி. சரிங்களா? திருச்சி மேலக்குடி காலில் பிறந்திருப்பாரு. அவருடைய அப்பா அம்மா யாரு? சாத்தப்பன் விசாலாட்சி, ஐயம்பெருமாள் மிளகாய் அம்மாள், ராமையா சின்னம்மையார், குமாரசாமி சிவகாமி. சொல்லுங்க.
திருச்சி மேலக்குடி காடு, பட்டுக்கோட்டை செங்கப்படுத்தான் காடு, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், திருச்சி மேலக்குடி காடு, மருதகாசி, திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுவார். சரிங்களா? ரைட். யாருப்பா? சூப்பர்ப்பா, நிறைய பேர் சரியா ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. யாரு? சாத்தப்பன் விசாலாட்சி. யாருடைய அப்பா அம்மா பேரியா? நம்ம கண்ணதாசனுடைய அப்பா அம்மா பேரு சாத்தப்பன் விசாலாட்சி. சரிங்களா? கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசனுடையது. சரிங்களா? நம்ம ராமலிங்க வள்ளலார், வள்ளலாருடைய அப்பா அம்மா பேரு ராமையா சின்னம்மையார். குமாரசாமி சிவகாமியா இருப்பா, காமராஜருடைய அப்பா அம்மா பேரு குமாரசாமி சிவகாமி. சரிங்களா? இப்ப மருதகாசியினுடைய பெற்றோர் வேறு ஐயம்பெருமாள், மிளகாயி அம்மாள். சரிங்களா? அடுத்து வாங்க பன்னெண்டாவது வினாவுக்கு போயிடலாம். சூரரை போற்று. பன்னெண்டாவது பார்க்கும்போது சூரரை போற்று. சூரரை போற்றுன்னு என்னப்பா? நம்ம தேர்வு தான். பாரதியார் சொன்ன ஒரு புதிய ஆத்திச்சூடியில் சொன்ன ஒரு வாசகம் தான் சூரரை போற்று. சரிங்களா? SI வரைகிற SI தேர்வுக்காக ஆன்லைன் டெஸ்ட் வச்சு தான் சூரரை போற்று 4.0. சரிங்களா? 2023 90% வினாக்கள் நம்ம நடத்தப்பட்டதுல இருக்கு. கண்டிப்பா ப்ரூஃபோட நம்ம வீடியோ எல்லாம் கொடுத்துருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் ஆன்லைன் டெஸ்ட்ல இணைஞ்சு நீங்க கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக சூரரை போற்று இருக்கும். கண்டிப்பா உங்களை போற்றுவாங்க, வாய்ப்பு இருக்குங்க, சேர்ந்து படிங்கய்யா. சரிங்களா? அடுத்த வினா பாத்தீங்களாக்கு 12. சரிங்களா? 12வது வினா என்னையா சொல்லுங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கொள் என்று சொன்னவர் யார்? அழகா அந்த நெசவு பாடத்துல கொடுத்திருப்பாங்க. இந்த பரிகளை ஏற்கனவே கேள்விப்பட்டதா இருந்தாலும் மறக்கக்கூடாதுக்காண்டி திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கேன். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கொள் என்று சொன்னவர் யார்? நாமக்கல் கவிஞர், மக்கள் கவிஞர், கவிமணி, பாரதிதாசன். சொல்லுங்க யார் யா? சூப்பர்ப்பா, எல்லாம் தெரிஞ்ச ஒன்றுதான். யாரு? நம்ம நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கிலே ஒத்துக்கொள்னு சொல்லுவாரு. பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணம் என்ற மோகத்தின் விசை தீரம் என்று சொல்லியிருப்பாரு. மக்கள் கவிஞர். சரிங்களா? மக்கள் கவிஞர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமை தான் நமக்கு செல்வம் என்று பாடியிருப்பாரு. கவிமணி என்ன சொல்லியிருப்பாரு? சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் என்று சொன்னவர் யாருப்பா? கவிமணி. பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருப்பாரு? எல்லாருக்கும் எல்லாம் இன்றி இருப்பதான இடநோக்கி நடக்கின்ற திந்தவயம் அப்படின்ட்டு சமத்துவத்தை தொழிலாளர்கள் பத்தியில பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பராகி விட்டால் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பராகி விடுவார் உணரப்பா நீ அப்படின்னு சொன்னவர் யாரு? பாரதிதாசன் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்து 13வது வினாவுக்கு போயிடலாம். சரிங்களா? எடுத்து வந்தான் எவ்வகை எச்சம் பயின்று வந்துள்ளது? பெயரச்சம், வினையச்சம், வினைமுற்று, வினைத்தொகை. சொல்லுங்க. எச்சம்லாம் தொங்கி நிக்கிறது, ரெண்டு வகைப்படும் பார்த்திருக்கோம். அந்த அடிப்படையில ஈஸியான ஒன்று எடுத்து வந்தான். சரிங்களா? எடுத்து வந்தான். சரிங்களா? பெயரச்சமா, வினையச்சமா, வினைமுற்றா, வினை தொகையா? சரிங்களா? எதுன்னு பார்த்து சொல்லுங்க. சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. எளிமையான ஒன்று. ஒரு எச்ச வினை பெயரை கொண்டு முடிந்தால் பெயரெச்சம், வினையை கொண்டு முடிந்தால் வினையச்சம். சரிங்களா? அப்ப எடுத்து வந்தான் என்பது என்னப்பா? வினையச்சம். சரிங்களா? எடுத்து என்ற ஒரு எச்ச வினை, வந்தான் என்ற ஒரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு. அது என்ன வச்சா வினையச்சம். இதே எடுத்தன்னா எடுத்த பையன் வரும். சரிங்களா? அப்ப எச்ச வினை பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கனால பெயரெச்சம் அடிப்போம். ஒரு வினை இப்ப வந்தான் சென்றான் அப்படின்னு அந்த வினை முற்று வரும். வினை தொகை என்னப்பா? காலம் கறந்த பெயரெச்சம். பெயரெச்ச விகுதியும் காலங்காட்டு இடைநிலையும் மயந்து வருவதுதான் வினை தொகை என்று நம்ம அழைப்போம். தொகை எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். சரிங்களா? அடுத்து 14வது கேள்வி, தவறானது எது? அப்பம் தின், இலை பறி, களை அரி, நெல் தூற்று. இலை பறி, களை அரி, நெல் தூற்று. இல்ல சூப்பர்ப்பா, நிறைய பேர் சரியா சொல்லி தவறானது எதுன்னு கேட்டிருக்கேன். அப்ப இதுல ஒண்ணு மட்டும் தப்பா இருக்குன்னு அர்த்தம். சூப்பர்ப்பா. அப்பம் தின் சரி. சரிங்களா? இலை என்னப்பா? இலை பறி. சரிங்களா? நெல் தூற்று. சரிங்களா? சரிங்களா? அடுத்து களை என்னதுப்பா? களை பரிதான் வரும். சரிங்களா? பா ரீதா வரும், களை பரிதான் வரும். சரிங்களா? காய்கறி தான் என்னது? அரி. அப்பா காய்கறி பரி, இங்க இலை பரி இந்த ரகரம்ப்பா மாத்திங்க. சரிங்களா? காய்கறி அரி, காய்கறிகளை தான் என்ன செய்யணும்? அரிக்க வேண்டும். அப்ப என்ன ஆன்சரு? சீதாயா ஆன்சரு. களை அரி கிடையாது. என்னது? களை வந்து என்ன செய்யணும்? பறிக்க வேண்டும். காய்கறி என்பதை தான் அரிக்க வேண்டும். அப்ப இது அப்ப ஆன்சரு சி ஆன்சர் தான் இருக்கு. சரிங்க, ஒரு சின்ன ஒற்றுப்பிள்ளை நான் வச்சுங்க. சரிங்களா? இந்த ரீ தான் நான் வச்சுங்க. ரெண்டு தப்பா இருக்கே சார்னால ஒண்ணும் இல்லை, தெரிஞ்சு வச்சுங்க. இப்போதைக்கு ஆன்சர் சி ஆன்சர் தான். களை என்னதுப்பா? பரி. சரிங்களா? காய்கறி அரி. சரிங்களா? அரினா என்னப்பா? அரித்தல். சரிங்களா? அடுத்து 15வது வினா போயிடலாம். சரிங்களா? 15வது வினா, அந்த அதெல்லாம் வினை மரபியா கண்டிப்பா கேட்பாங்க, தெளிவா பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? ஈசான தேசிகர் யாரிடம் கல்வி கற்றார்? தாண்டவமூர்த்தி, மயிலேறும் பெருமாள், தேசியமூர்த்தி, சுவாமிநாத தேசிகர். யாரு சொல்லுங்க? ஈசானமூர்த்தி எங்கப்பா நம்மளுக்கு பாடத்துல கொடுத்திருப்பாங்க? திருச்செந்திற் கலம்பகம் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அது எழுதியிருந்தா அதுல அம்மானை, அம்மானை என்பது ஒரு வகை காய் விளையாட்டு, பெண்கள் ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு அப்படின்னு அந்த பாடத்துல கொடுத்திருப்பாங்க. ஈசான தேசிகர் யாரிடம் கல்வி கற்றாரு? சரிங்களா? மயிலேறும் பெருமாள்கிட்ட தான் என்ன செஞ்சிருப்பாரு? கல்வி கற்றிருப்பாரு. சரிங்களா? அவங்க அப்பா பேரு தான் என்ன பேருப்பா? தாண்டவமூர்த்தி. சரிங்களா? சரிங்களா? இவருடைய பெயர் வந்து சுவாமிநாத தேசிகர். அவருடைய சிறப்பு பெயர் தான் ஈசான தேசிகர். சரிங்களா? இவர் யாரு? தேசியமூர்த்தி. திருவாவடுதுறை ஆதீனம் தேசியமூர்த்திற்கு தொண்டராய் இருந்திருப்பாரு. யாரு? ஈசான தேசிகர் என்ற சுவாமிநாத தேசிகர். சரிங்களா? தேசியமூர்த்திற்கு தொண்டராய் இருந்திருப்பாரு. அவங்க அப்பா தாண்டவமூர்த்தி. இவருக்கு தமிழ் குறிப்பிட்டவர் யாருன்னா மயிலேறும் பெருமாள். கலம்பகம் பொதுவா நம்ம நந்தி களம் அது பார்த்திருப்போம். இதுல திருச்செந்திர் கலம்பகம் அப்படின்னு முருகனை பத்தி பாடக்கூடிய ஒரு கலம்பகம் இடம்பெற்றிருக்கு. சரிங்களா? ரைட். அடுத்து 16வது வினா. சரிங்களா? கணியன் இ அகாடமி 16வது கேள்வி பார்க்கணும். நம்ம இ அகாடமி இருக்கியா, குரூப் 4 குரூப் 2 சரிங்களா, சார்பு ஆய்வாளர் படிக்கிறவங்க இணைய வாயிலாக நம்ம அப்ளிகேஷன் மூலியமாக நீங்க வீட்டுல இருந்த மாதிரியே படிச்சுக்கலாம். அதற்காகத்தான் நம்மகிட்ட இருக்கு கணியன் இ அகாடமி. வாய்ப்பு இருக்குங்க, பயன்படுத்தி படிச்சுங்க. சரிங்களா? 16வது பொறுத்துக. நெத்தி வேர்வை நெல்மணி பக்குவமாய் அறுத்து பதறு நீக்கி. இங்கிட்டு பாடுங்க. கொத்து கொத்தாக, முத்து முத்தாக, முட்டு முட்டாக, கட்டு கட்டாக. சரிங்களா? சூப்பர். நீங்க பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கு எதுண்டு.
அதான் அந்த பொறுத்தவை பார்த்து அடிங்க.
சார், இன்னைக்கு லைவ் இல்லை. போஸ்ட் போட்டு.
சரிங்களா? நெத்தி வேர்வை. சரிங்களா? அந்த ஏர் முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை, எங்களோட வாழ்க்கையில் பஞ்சமே இல்லை அப்படின்னு அந்த பாட்டு மருதகாசியுடைய பாட்டு தான். என்ன பாட்டு? நெத்தி வேர்வை சிந்தினோமே முத்து முத்தாக, நெல்வனியா விளைஞ்சிருக்கு கொத்து கொத்தாக, பக்குவமாய் அதை அறுத்து கட்டு கட்டாக, பதற நீக்கி குவிச்சு வைப்போம் முட்டு முட்டாக அப்படின்னு பாடியிருப்பாரு நம்ம மருதகாசி அவர்கள், திரைக்கவி திலகம். அதைத்தான் அப்படியே பாட்டா கொடுத்திருக்கேன். நெத்தி வேர்வை சிந்தினமே முத்து முத்தாக, நெல்மணியா விளைஞ்சிருக்கு என்னது கொத்து கொத்தாக. 2 1 4 3 அப்படியே மாறி மாறி இருக்கு. 2 1 4 3 எங்க பார்க்க ஆன்சரு? சி ஆன்சர்ல இருக்கு. ஏர் முனை என்ற பாட்டு தான் அதுல இருக்கும், ஞாபகத்துல வச்சுங்க. சரிங்களா? அடுத்து 17வது வினா, இறைவன் எந்த கிழவிக்காக மண் சுமந்தார்? ஏற்கனவே அவங்களுக்கு சொன்னதுதான், எளிமையான உணா. வந்தி கிழவி, நந்தி கிழவி, சந்தி, கந்தி. சொல்லுங்க பாப்பா. எளிமையான ஒண்ணு, ஈஸியா அடிச்சிருப்பீங்க. சரிங்களா? அதாவது திருவிளையாடல் ஒரு உதவி செய்யறதுக்காண்டி வந்து மதுரையில என்னென்ன இருக்கு அப்படின்லாம் தலைவர் 64 திருவிளையாடல் நடத்தி இருக்காப்புல. சரிங்களா? அதுல நம்மளுக்கு திருவாரூர் நான்மணி மாலையில தான் குமரகுருபரர் பாடிதாங்க அந்த பாடல் கொடுத்திருப்பாங்க. பெரம்பெடுத்து அடிச்சுட்டாப்புல மனுஷன் மண்ணை. உலகத்துல இருக்க எல்லா உயிர்கள் மீதும் அந்த அடிப்பட்டதாக வரலாற்றுல இருக்கு. யாருப்பா? சூப்பர், எல்லாரும் ஆன்சர் சொல்றீங்க, வாழ்த்துக்கள்ப்பா. வந்தி கிழவிக்காகத்தான் வீட்டுக்கு மண் சுமக்க போய் அடி வாங்கியிருப்பாரு நம்ம சிவபெருமான். சரிங்களா? அடுத்து பாருங்க 18வது கேள்வி, தென்தமிழ் நன்னாட்டு தீதுதூர் மதுரை என்று குறிப்பிடும் நூல் அது? புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, பரிபாடல். தென்தமிழ் நன்னாட்டு தீதுதிர் மதுரை என்று குறிப்பிடும் நூல் அது? புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, பரிபாடல். எதுப்பா சொல்லலாம்? ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன், கண்டிப்பா ஆன்சர் நீங்க அடிக்கலாம். சொல்லுங்க பாப்போம். தென்தமிழ் நன்னாட்டு தீதுதிர் மதுரை. சூப்பர்ப்பா, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாரும் சரியான ஆன்சர் கொடுத்துறீங்க. மதுரையை பத்தி பதிவேழுவா மதுரை, தென்தமிழ் நன்னாட்டு தீதுதிர் மதுரை, மூதூர் மதுரை, சிறை உறையூர் மதுரை அப்படின்னு நிறைய வரும். யாருதான் வரும்? சிலப்பதிகாரத்துல தான் வரும். பதிவேழு வரியா மதுரை அப்படின்ட்டு நிறைய சிலப்பதிகாரத்துல தான் வரும். பரிபாடல ஏற்கனவே என்ன பார்த்தோம்? மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு மறையஞ்சீர் மதுரைன்னு பரிபாடல் அடிப்படையில வரக்கூடியது, பரிபாடல்ல வரும். இந்த தென்தமிழ் நாடுன்னா சிலப்பதிகாரம் தான், ஞாபகத்துல வச்சுங்க. சரிங்களா? அடுத்து 19வது வினா, தொன்மை மிக்க உலக மொழிகள் அனைத்திலும் தமிழே தொன்மை, முன்மை, எளிமை, ஒளிமை, இளமை, வளமை, தாய்மை என பல்வேறு சிறப்புகள் அனைத்திலும் பெற்றது என்று கூறியவர் யாரு? தமிழுக்கு யாருப்பா? My my மைன்னு ஏற்கனவே படிச்சு வச்சிருப்பீங்க, சட்டுன்னு ஆன்சர் சொல்லுங்க.
Caldwell, G Pope, Veeramamunivar, Pavanar. யாருப்பா ஆன்சரு? சூப்பர்யா, கரெக்டா ஆன்சர் சொல்லிட்டே வரீங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. குழப்பக்கூடாது, சரியா அடிக்கணும். சரிங்களா? சரிங்களா? எங்கப்பா வருது இது எல்லாமே? தமிழ்ல 16 செவ்வியல் தன்மை. அந்த my my வேற யார் சொன்னது? பாவாணர் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? வீரமாமுனிவர் தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன்னுடைய பெயரை ஆன்சானி ஜோசப் பிஸ்கே தமிழ் படித்திருப்பாரு. இங்க ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறார் கல்லறையில் எழுதி வைக்க சொன்னது யாரு? G Pope. Caldwell தனித்து இயங்கக்கூடிய மொழி தமிழ் மொழி, தமிழ் மொழியிலிருந்தா பிற மொழிகளை உருவாக்கின்னு சொன்னது யாரு? கால்டுவெல் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அடுத்து நிறைவான வினா இன்றைய தேர்வுல, தான் வழங்கும் நாட்டின் கண் உள்ள பல மொழிகளுக்கும் தலைமையாக உள்ள தகுதியும் அவற்றில் மிக்க மேன்மை உடையதுமான மொழியே என்னது? உயர்தனி செம்மொழி என்றவர் யாருப்பா? உள்ள பல மொழிகளுக்கும், சரிங்களா, எல்லா நிறைய மொழிகளுக்கும், சரிங்களா, இந்த குண்டுல் மேல்நோக்கில் வர பல மொழிகளுக்கும் தலைமையாக உள்ள தகுதியும் அவற்றில் மிக்க மேன்மையான உடையதுமான மொழியே உயர்தனி செம்மொழி என்று சொன்னவர் யார்? தெரியலன்னா கூட நீங்க அடிக்கலாம், நான் வச்சுங்க, அந்த வார்த்தை முக்கியம். சரிங்களா? பாவனாரா, பெருஞ்சித்தனாரா, பரிதிமாற் கலைஞரா, கால்டுவெல்லா? சொல்லுங்கப்பா யார்? யா சூப்பர். இந்தியாவில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உயர்தனி செம்மொழி தமிழுக்கு கொண்டு முழங்கியவர் யாரு? உயர்தனி செம்மொழினால யார்த்த அடிக்கணும்? நம்ம பரிதிமாற் கலைஞர் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். 1901 தமிழ் மொழி செம்மொழி என்று முழக்கமிட்டவர் அவரு. வீறுநடை செம்மொழி தமிழ் மொழி உலக வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று சொன்னவர் யாருப்பா? பாலவேறு பெருஞ்சித்திரனார் சொல்லியிருப்பாரு. கால்டுவெல். சரிங்களா? எங்கப்பா மறைந்தார்? கொடைக்கானல் மலையில இறந்திருப்பாரு. பிறந்தது எங்கப்பா? அயர்லாந்துல இறந்திருப்பாரு. எந்த வருஷம் இறந்தாரு? 1891ல இறந்திருப்பாரு. சரிங்களா? சூப்பரியா, அழகா 20க்கு எத்தனை ஆன்சர் அழகா போட்டே வாங்க. சரிங்களா? அழகா அற்புதமா எளிமையான வினாக்கள். ஏழாவது போக போக ரொம்ப ரொம்ப எளிமையா தான் எடுக்கிற மாதிரி இருக்கு. ஆனா கண்டிப்பா அந்த விஷயங்கள்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும், ஈஸியா அடிக்கணும். சரிங்களா? அனைவருக்குமே வாழ்த்துக்கள்ப்பா. சூப்பரா போயிட்டு இருக்கு தேர்வு. மீண்டும் நாளை காலை அதிகாலையில் வைகறை வைகை தமிழ் தேர்வுல ஏழாம் வகுப்புடைய கடைசி பருவம். சரிங்களா? ஏழாம் வகுப்புடைய கடைசி பருவம் என்னப்பா? 8 7 8 9 இயல்களை நம்ம பார்த்துலாம் 20 வினாக்கள் கொண்டு. அதனால தேர்வு நெருங்கிக்கிட்டே இருக்கு. நீங்க எதையும் விட்டும் விலகிடக்கூடாது, வெற்றியை நோக்கி நெருங்கிக்கிட்டே இருக்கணும். வெற்றி நீங்க எதை நோக்கி ஈர்க்க, எப்படி புவிக்கு ஈர்ப்பு விசைன்ற மாதிரி நீங்க எதை நோக்கி ஈர்க்கப்படுகிறீர்களோ அதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை இருக்கு. அதனால நீங்க பாசிட்டிவான எண்ணங்களை நோக்கி உங்கள் தேர்வை நோக்கி பயணிங்க. நீங்க ஈர்க்கப்படுவீங்க, வெற்றி பெறுவீங்க என்று வாழ்த்தி நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.